என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் இருபத்தி ஏழு. இன்றைய தியானத்தின் தலைப்பு காத்திரு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆபகூக் இரண்டு இரண்டு முதல் இருபது வரை. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஆபகூக் இரண்டு நான்கு. ஆபகூக்கின் இரண்டாவது கேள்வி. துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமானை விழுங்கும்போது நீர் மௌனமாய் இருக்கிறதென்ன? இங்கே துன்மார்க்கன் எனப்படுவோர் கல்தேயர் எனப்படும் பாபிலோனியர் ஆவர். இந்த பாபிலோனியரை விட யூதர்கள் நீதிமான்கள்தான். ஆனாலும் யூதர்கள் குற்றம் புரியும் போது கலிலேயரை கொண்டு அடிக்கிறார். அந்த காரியம் ஆபகூக்கிற்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் இல்லை. இப்போது இந்த கேள்விக்குரிய பதிலை இன்றைய பகுதியில் வாசித்திருப்பீர்கள். கல்தேயரை கர்த்தர் அகங்காரி என்கிறார். இந்த பகுதியில் ஐந்து முறை ஐயோ என்று சொல்லி அவர்களை கண்டிக்கிறார். ஏன்? தன்னுடையதல்லாததை தனக்காக சேர்த்து கொள்கிறார்கள். பொல்லாத ஆதாயத்தை தேடுகிறார்கள். அநியாயத்தினாலே தங்கள் நகரத்தை பலப்படுத்துகிறார்கள். தங்கள் தோழருக்கு குடிக்க கொடுத்து அவர்களை வெறிக்க பண்ணுகிறார்கள். விக்கிரக வணக்கம் செய்கிறார்கள். இவற்றையும் விட மிக அதிகமான பாதகங்களை செய்திருக்கிறார்கள். மனுஷ இரத்தத்தை சிந்தும் அளவுக்கு கொலை செய்திருக்கிறார்கள். அநேக ஜனங்களை வெட்டி போட்டிருக்கிறார்கள். இரத்த பழிகளாலே பட்டணத்தை கட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் பதினொன்றாம் வசனம் கல்லு சுவரிலிருந்து கூப்பிடும், உத்திரம் மச்சிலிருந்து சாட்சியிடும் என்று கூறுகிறது. இப்படி பாவங்களை செய்தவர்களை கர்த்தர் தண்டியாமல் விடுவாரோ? அவர் தாமதித்தாலும் தண்டியாமல் விடார். கொடுமை பாபிலோனை மூடும். யூதாவை கைப்பற்றிய பாபிலோனுக்கு நிச்சயமாய் தண்டனை உண்டு. ஆனால் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். யூதா கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு அவரை விசுவாசிக்கிற நாடு. அவரால் கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணத்தை கடைபிடித்த நீதிமான்களை கொண்ட நாடு. எனவே அது பிழைக்கும், அழிந்து போகாது. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்ற சத்தியம் கிறிஸ்தவத்தின் அடிப்படை சத்தியம் ஆயிற்று. புதிய ஏற்பாட்டில் பவுல் இதை இரண்டு முறை எடுத்தாளுகிறார். எபிரேயர் நிருபமும் வற்புறுத்துகிறது. விசுவாசத்தினாலே நாமும் பிழைத்து நித்திய ஜீவனை பெறுவோம். மார்ட்டின் லூதரும் இதையே சட்டமாக கொண்டு சீர்திருத்த சமயத்தை நிறுவினார்.
கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்த நீதியை விசுவாசத்தினாலே பெற்றுக்கொண்ட நீதிமான்கள் நாம். அல்லேலூயா. கிறிஸ்து சிலுவையில் சம்பாதித்த நீதியை விசுவாசத்தினாலே பெற்றுக்கொண்ட நீதிமான்கள் நாம். அல்லேலூயா. ஜபம். இறைவா, நான் விசுவாசிக்கிறேன். சிலுவையில் கிறிஸ்து என் பாவத்துக்காக மாண்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். எனவே என் பாவம் நீங்கி நீதிமானாகிறேன். நன்றி இறைவா. ஆமேன்.